ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் பதவியேற்பு விழாவில் தமிழிசை சவுந்தரராஜனை அமித் ஷா மிரட்டியது போன்ற தோணியில் பேசியதாக வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலானதை தொடர்ந்து பலரும் இது குறித்து விமர்சனமும் செய்து வந்தனர். அதுக்கு தமிழிசை தற்பொழுது விளக்கமளித்துள்ளார். ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் பதவியேற்பு விழாவில் தமிழிசை சவுந்தரராஜனை அமித் ஷா மிரட்டிய தோணியில் பேசியதாக வீடியோ ஒன்று வைரலானது. அதற்கு தமிழிசை கொடுத்த விளக்கம் என்னவென்றால், தமிழக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் இது குறித்து ட்விட்டர் தளத்தில் பதிவு ஒன்றையும் பகிர்ந்துள்ளார். அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு பிறகு முதல் முறையாக ஆந்திராவில் நேற்று தான் நான் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தேன். தேர்தலுக்கு பிந்தைய சவால்கள் பற்றி அவர் கேட்டறியவே அவர் என்னை அழைத்து பேசினார் என்றும் கூறியுள்ளார். மேலும் அமித்ஷா தமிழகத்தில் எனது தொகுதி பணிகளை தீவிரமாக மேற்கொள்ள அறிவுரையும் கூறினார் என்றும், அனைத்து தேவையற்ற யூகங்களையும் தவிர்த்து தெளிவுபடுத்துவதற்காகவே இந்த விளக்கம் அளித்திருப்பதாகவும் தமிழிசை தன் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமல்லாது ஆந்திரா முதல்வர் பதவியேற்பு விழாவில் மேடையில் முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடுவின் அமித் ஷா பேசிக் கொண்டிருந்தார். அப்போது தமிழிசை சவுந்தரராஜன் மரியாதை நிமித்தமாக அமித்ஷாவை சந்தித்து வணக்கம் தெரிவித்துவிட்டு செல்ல முயற்போது அப்போது தமிழிசையை அழைத்து பேசிய அமித் ஷா கோபமான முகத்துடன் முறைத்து பார்த்து ஒற்றை விரலை காட்டி எச்சரித்தார். பதிலுக்கு தமிழிசை ஏதோ பேச முன்வந்தார். ஆனால் அதை கேட்கவே தயாராக இல்லாத அமித் ஷா தான் சொல்வதை மட்டும் கேட்க வேண்டும் என்பது போல முரட்டுத்தனமாக பேசினார் என்றும் இந்த சம்பவத்தின் வீடியோ தெள்ளந்தெளிவாக வெளியாகி வைரலானது. பொது மேடையில் மூத்த தலைவரான தமிழிசையை அவர் அவமதித்து விட்டாரா என்று சர்ச்சையும் எழுந்தது. பாஜகவினர் அமித் ஷா அப்படியெல்லாம் பேசவில்லை என்று அப்படி சொல்லி வந்தாலும் விழா முடிந்து சென்னை திரும்பிய தமிழிசையின் இந்த சம்பவம் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அவர் பதிலளிக்காமல் வழக்கம் போல கலகலவென்று சிரித்துக்கொண்டே சென்று விட்டார். அமித்ஷாவின் அவமரியாதையான நடத்தைக்கு காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வன்மையான கண்டனம் தெரிவித்துள்ளன. அது மட்டுமில்லாமல் குற்ற பின்னணி கொண்ட ஒருவர் அவமரியாதையாக நடத்தியதை தமிழிசை பொறுத்து கொள்ளக்கூடாது என்று காங்கிரஸ் கூறியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.